இன்றைய ஆழத்தை நோக்கி கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதம் என்ன என்று கர்த்தர் அறிவார். உங்கள் விருப்பம் என்ன என்றும் கர்த்தர் அறிவார். உங்கள் செய்கை என்ன என்றும் கர்த்தர் அறிவார். இந்த பழைய பாவங்கள் எல்லாம் விட்டுருங்க, இப்போ அதெல்லாம் முக்கியம் இல்லை. உங்களிடத்தில் சொல்ல வருகிற காரியம், உங்களிடத்தில் கர்த்தர் பேச விரும்புகிற காரியம், நீ தேடி கொண்டு இருக்கிற ஆசீர்வாதம் ஆழத்தில் தான் இருக்கிறது. என்ன, அந்த ஆழத்தில் உங்களுக்கு அ- அனுபவம் இருக்கணும். இந்த ஆழத்தின் அனுபவம் இல்லாத வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் வராது. என்னை ஆசீர்வாதம் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்க. ஆழத்திலே முதலிலே பல ஆழங்கள் இருக்கிறது. இன்று ஒரே ஒரு ஆழத்தை குறித்து தான் பார்க்க நேரத்திற்குள்ளே நான் முடிக்கணும். அதனால் எபேசியர் எபேசியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது. மூன்று பதினெட்டு என்ன சொல்லுகிறது பாருங்க. சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் என்னதென்று அறிந்து. பரிசுத்தவான்களோடு கூட. இப்பொழுது பரிசுத்தவான்கள் எந்த அட்டவணையில் வருகிறாங்க? வசனத்தின்படி வாசிக்கிறோம். வசனத்தின்படி சடை சபையின் கட்டமைப்புக்குள்ளே பரிசுத்தவான்கள் எங்கே இருக்கிறாங்க? எந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க? ரட்சிக்கப்பட்ட கர்த்தர் என்ன செய்கிறார்? சபையில் சேர்க்கிறார். சபையில் சேர்க்கப்பட்டவர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கிறார். சே- சேர்க்கப்பட்டவர்களை கர்த்தர் நீதிமான்களாக்குகிறார். நீதிமான்களாக்கப்பட்டவர்களை கர்த்தர் பரிசுத்தவான்களாக அந்த தகுதிக்குள்ளே கர்த்தர் நடத்துகிறார். இப்பொழுது பரிசுத்தவான்களுக்கு அடுத்தது செம்மையானவர்கள் இருக்கிறார்கள். செம்மையானவர்கள் அடுத்து முதல் பேரானவர்கள் இருக்கிறார்கள். முதல் பேரானவர்களே முதல் பலனுமானவர்கள் இருக்கிறார்கள். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்பொழுது மூன்றாம் படிவத்தில் இந்த பரிசுத்தவான்களுடைய பட்டியல் அ- அந்த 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 தள தடவரிசை வந்திருக்கிறது. முதல்ல நீதிமான்கள், முதல் ரட்சிக்கப்பட்டோர், ரெண்டாவது நீதிமான்கள், மூன்றாவது தான் பரிசுத்தவான். அந்த அந்த தடவரிசையில் வருகிறாங்க விசுவாசிகள். இதுக்கு வஸ்திரம்லாம் முக்கியம் இல்லை, மனம்தான் காரணம். ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில சேர்க்கிறார். அவன் ரட்சிக்கப்படுகிறான். நிற்கிறதும் விழுகிறதும் நிற்கிறதும் விழுகிறதுமா இருக்கிறது. நீதிமான் ஆக்கப்படுகிறது வசனத்தினாலே புடமிடப்பட்டு. இதற்குள்ளே நிறைய பேர் நித்திரை செய்கிறதும் உண்டு, சபை விட்டு போகிறதும் உண்டு, கோச்சின்னு போய் சபை ஆரம்பிக்கிறதும் உண்டு. இதெல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் அழி எல்லாத்தையும் ஜெயித்து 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 நீதிமான் ஆக்கப்பட்டு, நீதிமான்கள் ஆக்கப்பட்ட பிறகு அவர்கள் பரிசுத்த ஸ்தானத்துக்குள்ளே கர்த்தர் நடத்துகிறார். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். யூடியூப்ல இருக்கு, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சொல்ல வர காரியம், பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவை கெட்டாத அந்த அன்பை.